எல்லோரும் நல்லவரே, எல்லோரும் நல்லவரே என்ற கொள்கை எனக்கு உண்டு. அதை ஒரு பாடலாக நான் சொல்கிறேன். எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, அவர் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலே, அன்னை வளர்ப்பினிலே. இந்த பாடல் மூலம் எல்லா குழந்தையுமே நல்ல குழந்தைகள்தான் பிறக்கும்போது. தாயும் அப்படித்தான் வளர்க்கிறாள். ஆனாலும் இன்று சமுதாயத்தில் நல்லவர்களை காண்கிறோம், தீயவர்களையும் காண்கிறோம். நான் பல நாடுகள் சுற்றி வந்துள்ளேன். எங்கேயுமே ஒரு தீயவரை கண்டதில்லை. எல்லோருமே நல்லவராகத்தான் இருந்தார்கள். அதனால்தான் என்னால் எல்லாவிடமும் சென்று வர முடிந்தது. நல்லவர்கள் அதிகம், நல்ல எண்ணங்கள் உடையவர்கள். தீய எண்ணங்கள் உடையவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். யார் அவர்கள் என்றால் திருடர்கள். எதைக்காக அவர் திருடுகிறார்கள்? பொருள் இல்லாமலா? பசியினாலா? அல்லது கர்மமா? இல்லை, சுகமாக வாழ வேண்டும். தான் உழைத்து சம்பாதிக்காமல் பிறருடைய பொருளை கவர்ந்து தான் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைப்பவர்கள் கயவர்கள். அவர்கள் சாதாரண மனிதர்கள் அல்ல, கயவர்கள், திருடர்கள், கள்ள குணம் கொண்டவர்கள். இதுபோல பிறர் சொத்துக்கள் மீது ஆசை கொண்டு அதை எடுத்துக்கொள்ளுதல், பிறருடைய சொத்தை ஏமாற்றி அபகரித்தல், அது நம்முடைய தமிழ்நாட்டிலே பல இடங்களில் நடந்துள்ளது. நீதித்துறை அதையெல்லாம் பார்த்து அவர்களுக்கு உரிய தண்டனையையும் வழங்கி வருகிறது. இதையெல்லாம் நாம் கண்கூடாக பார்க்கிறோம்.
நல்லவர்கள் நல்லவன் வாழ்வான் என்பது உண்மை. நல்லவன் என்றால் யார்? நல்லது செய்தால் மட்டும் போதாது, நல்லதை எண்ணினால் மட்டும் போதாது, நல்லதை பிறருக்கு தெரிவிக்கவும் வேண்டும், அறிவிக்கவும் வேண்டும். அப்படித்தான் ஒருவன் நல்லவனாக இருக்க முடியும். நன்மை தீமை இரண்டும் உலகத்தில் இருக்கிறது. ஆனால் அதிகமாக நல்லவர்கள்தான் இருக்கிறார்கள், தீயவர்கள் மிக குறைவே. ஆதலினால் நாம் இந்த தீயவர்களை விலக்கிவிடுவோம். அவர்களுக்கு நாம் உரிமையை எதுவும் கொடுக்க வேண்டாம், புறந்தள்ளி விடுவோம். நல்லவர்களை போற்றுவோம், நல்லவர்களை பற்றி பேசுவோம். திருவள்ளுவர், எப்பொழுதும் நான் அடிக்கடி சொல்வது திருவள்ளுவர், அறம் பொருள் இன்பம். அறத்தினால்தான் ஒரு பொருளை அவன் பெற வேண்டும். அந்த பொருளை அவன் இன்பத்தினால் உய்ய வேண்டும் என்று திருவள்ளுவர் சொன்னார். புத்தபிரான் என்ன சொன்னார்? உன்னை நம்பு, கடவுள் என்று இருப்பதை நீ நம்பாதே, உனக்குள்ளே இருக்கிறது அந்த தெய்வீக குணம். நல்லதை செய், நல்லதை பேசு, நல்லதை பிறருக்கு சொல், நன்மையை மட்டுமே செய் என்று புத்தர் சொன்னார். மகாவீரரும் அதைத்தான் சொன்னார். எனவே நாம் எல்லாம் நல்லவராக இருப்போம். தீய எண்ணங்களை நம்மிடமிருந்து அகற்றுவோம். நல்லவராகவே வாழ்ந்து நல்லவராகவே மடிவோம். எதையும் கொண்டு போகவில்லை, எதையும் கொண்டு வரவும் இல்லை. இந்த மண்ணில் கிடத்ததை நாம் எடுத்துக்கொண்டோம். போகும்போது இந்த மண்ணிலேயே விட்டு போகிறோம். எதையும் நம்மால் உருவாக்க முடியாது. இங்கே இருப்பதை எடுத்துத்தான் நாம் உருவாக்கினோம். அழிந்து போனாலும் அதுவாகவே ஆகிவிடும். இதுதான் வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய ஒரு உண்மை. இதை புரிந்து கொண்டால் போதும், நமது வாழ்க்கை நலமாகவே இருக்கும் என்று நான் நம்புகிறேன். உங்கள் நம்பிக்கை எப்படி என்பதை உங்கள் செய்கைகள் மூலம் மற்றவர்கள் சொல்வார்கள்.